அருமை குழந்தைகளே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, முல்லா அறிஞர் முல்லா அவர்களை பற்றிய கதையை தான். ஏற்கனவே நிறைய முறை பார்த்துருக்கோம். இன்றைக்கி அவரை பற்றின இரண்டு கதைகளை பார்க்கலாம். முதல் கதை படைத்தளபதியும் முல்லாவும். முல்லா அவர்கள் தன் அறிவாற்றலால் பல வழக்குகளை தீர்ப்பதைக் கண்ட அரசருக்கு அவரை மிகவும் பிடித்து போய் தன் அரசவையில் முல்லாவையும் சேர்த்து கொண்டார். குறுகிய காலத்திலேயே அரசருக்கு மிகவும் நெருக்கமாகிவிட்டாரே என்று பல அரச பிரதானிகளுக்கு மிகவும் பொறாமையாகிவிட்டது. ஒரு நாள் அரச சபையில் பக்கத்து நாட்டு அறிஞர்கள் வருகை தந்து தங்களது திறமையை வெளிக்காட்ட வந்திருந்தார்கள். அவர்களிடம் போட்டி போட முடியாமல் மற்றவர்கள் திணற முல்லா அவர்கள் அவர்களை எல்லாம் ஜெயித்து தன் நாட்டின் மானத்தை காத்தார். அதனால் மகிழ்ச்சி அடைந்த அரசர் தனது 2 அடுக்கு மாளிகை ஒன்றை அன்பளிப்பாக அவருக்கு கொடுக்க மந்திரிக்கு உத்தரவிட்டார். ஆனால் முல்லாவோ அதை ஏற்க மறுத்துவிட்டார். அரசே, எனக்கும் என் மனைவிக்கும் இவ்வளவு பெரிய 2 அடுக்கு மாளிகை தேவையில்லை. கீழ்ப்பகுதி மட்டுமே போதுமானது. எங்களுக்கும் பராமரிப்பதற்கு எளிதாக இருக்கும். மேல் பாகத்தை தாங்கள் நம் படைத்தளபதிக்கு கொடுக்கலாமே என்று யோசனை சொன்னார். சிறிது நாட்களுக்கு முன்புதான் படைத்தளபதி நாட்டுக்குள் ஊடுருவிய எதிரி நாட்டு ஒற்றர்களை திறமையாக கைது செய்து சிறையில் அடைத்தார். அரசர் அவருடைய செயலை பாராட்டி பரிசளிப்பதாக அரசவையில் அறிவித்த பொழுதும் பிறகு அதை பற்றி மறந்துவிட்டார். படைத்தளபதிக்கும் அதை பற்றி கேட்க பயம். அதனால் அமைதியாக இருந்துவிட்டார். முல்லா சொல்லியவுடன் தான் அரசருக்கும் அதை பற்றி நினைவுக்கு வந்தது. முல்லாவை நினைவுபடுத்துவதற்காக பாராட்டிவிட்டு மாளிகையின் கீழ்ப்பகுதியை முல்லாவிற்கும் மேல் பகுதியை படைத்தளபதிக்கும் பரிசாக அளித்தார். மற்றவர்களைப் போலவே படைத்தளபதிக்கும் முல்லா மேல் சிறிது பொறாமை உண்டு. ஏதோ பெரிய அறிவாளி போல பேசி எதையாவது ஒன்று செய்து மன்னரிடம் பரிசு வாங்கி விடுகிறாரே, நாம் உயிரை பணயம் வைத்து எதிரிகளுடனும் கொள்ளைக்காரர்களுடனும் போராடி சண்டை போட்டு எவ்வளவுதான் செய்தாலும் அரசர் நம்மை பாராட்டி பரிசளிப்பதில்லையே என்ற வருத்தம் அவருக்கு இருந்தது. அரசர் கொடுத்ததனால் முல்லாவும் கீழ்ப்பகுதியிலும் தளபதி மேல் பகுதியிலும் அந்த மாளிகையில் வசிக்கத் தொடங்கினார்கள். முல்லாவும் அவர் மனைவியும் மிகவும் அமைதியானவர்கள். ஆனால் படைத்தளபதியோ மிகவும் முன்கோபமும் முரட்டுத்தனமும் உடையவர். அவர் மனைவியோ மிகவும் கர்வமும் அகங்காரமும் உடையவள். அவர்கள் பல விதத்தில் முல்லா குடும்பத்தினருக்கு தொல்லை தர ஆரம்பித்தனர்.
தளபதியோ இரவு நேரத்தில் தேவையில்லாமல் கட்டில் போன்ற பெரிய பொருட்களை ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு சத்தத்துடன் இழுத்து போடுவார். பகலிலோ அவர் மனைவி கல் உரலில் அடிக்கடி மாவு இடிப்பாள். அது முல்லாவிற்கும் அவர் மனைவிக்கும் பெரும் தொந்தரவாக இருந்தது. தளபதி மனைவி மாவு இடிக்கும்போது வீடே குலுங்கும் அளவிற்கு வேகமாக இடிப்பாள். ஒரு நாள் முல்லாவின் மனைவி மேலே சென்று தளபதி மனைவியிடம், தாங்கள் கீழே வந்து எங்கள் வீட்டில் மாவு இடிக்கலாமே, நானும் உங்களுக்கு உதவி செய்வேன் என்று சொல்லி பார்த்தாள். ஆனால் தளபதி மனைவியோ அதை கேட்பதாக இல்லை. அதனால் முல்லாவே தளபதியை பார்க்கும் போதெல்லாம் இதை பற்றி 4-5 தடவை சொல்லி பார்த்தார். அவர் மனைவியை சிறிது மெதுவாக மாவு இடிக்கும்படி கொஞ்சம் அறிவுரை சொல்லலாமே தாங்கள் என்றும் கூறி பார்த்தார். ஆனால் தளபதியோ மிகவும் கோபத்துடன், இது அரசர் எனக்கு பரிசளித்த வீடு, அதனால் இந்த வீட்டில் எதை செய்யவும் எனக்கு அதிகாரம் உண்டு. என் மனைவி எப்பொழுது வேண்டுமானாலும் அவள் இஷ்டத்திற்கு மாவு இடிப்பாள், அதை பற்றி கேட்க உனக்கு எந்த உரிமையும் கிடையாது என்று கூச்சலிட்டார். அதனால் அதை பற்றி முல்லா எதுவும் பேசாமல் அமைதியாக திரும்பிவிட்டார். மறுநாள் காலை தளபதி வேலைக்கு செல்வதற்காக தயாராகி கொண்டிருந்தார். அப்பொழுது திடீரென்று கட்டிடம் அதிர்வதை உணர்ந்த அவர் கீழே எட்டி பார்த்தார். கீழே முல்லா தன் வீட்டு பகுதியை கடப்பாரை கொண்டு இடித்து கொண்டிருப்பதை பார்த்தார். அதை பார்த்த தளபதி, முல்லா அவர்களே, கீழே என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டார். ஒன்றுமில்லை தளபதியாரே, எனக்கும் என் மனைவிக்கும் இவ்வளவு பெரிய வீடு தேவையில்லை. அதனால் இதை இடித்துவிட்டு சிறிய வீடாக கட்டிக்கொள்ளலாமே என்று முடிவு செய்தேன். அதற்காக தான் வேலை செய்து கொண்டிருக்கிறேன் என்று கூறினார். என்னையா நீங்கள் சரியான முட்டாளாக இருக்கிறீர்களே, கீழ் வீட்டை இடித்தால் மேல் வீடும் இடிந்து விடாதா? அதை கூட யோசிக்க மாட்டீர்களா என்று கோபத்துடன் கேட்டார் தளபதி. உடனே முல்லா, ஐயா தளபதியாரே, மேல் வீட்டை பற்றி நான் ஏன் கவலைப்பட வேண்டும்? என் வீட்டை இடிப்பேன், உடைப்பேன், அதை பற்றி கேட்க யாருக்கும் உரிமை இல்லை. நீங்கள் எப்பொழுதாவது கீழ் வீட்டை பற்றி யோசித்திருக்கிறீர்களா? அப்படி இருக்கும்பொழுது நான் ஏன் மேல் வீட்டை பற்றி கவலைப்பட வேண்டும் என்று கேட்டார். அப்பொழுதுதான் தளபதி தன் தவறை உணர்ந்தார். முல்லாவிடம், மன்னித்து கொள்ளுங்கள் முல்லாவே, நீங்கள் பெரிய அறிவாளி என்பதை ஒப்புக்கொள்கிறேன். அரசர் உங்களிடம் மிகவும் அன்பாக இருப்பதை பார்த்து எனக்கு உங்கள் மீது சிறிது பொறாமை வந்துவிட்டது. அதனால்தான் இப்படி நடந்து கொண்டு விட்டேன். இனிமேல் நாம் இருவரும் சண்டையிடாமல் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வோம், நண்பர்களாகவும் இருப்போம் என்று கூறினார். முல்லாவும், நான் எப்பொழுதும் எல்லோருக்கும் நண்பன்தான் என்று கூறி புன்னகை செய்தார். மற்றொரு சமயம் முல்லா உடைய நாட்டிற்கு ஒரு வெளிநாட்டிலிருந்து ஒரு தத்துவ ஞானி வந்திருந்தார். இவர் முல்லாவின் புகழை கேட்டு அவரோடு தர்க்கம் செய்ய விரும்பினார். எனவே முல்லாவிடம் ஒரு நாள் அவரிடம் தான் தர்க்கம் செய்ய விரும்புவதாக தம் சீடரிடம் சொல்லி அனுப்பியிருந்தார். அந்த சீடரும் முல்லாவிடம் வந்து தன் குருநாதர் கூறிய செய்தியை கூறினார். அப்பொழுது, அதுக்கென்ன, தாராளமாக உன் குருவுடன் தர்க்கம் செய்ய தயாராக இருக்கிறேன். நாளை மறுநாள் மாலை 2 மணிக்கு உன் குருவை என் வீட்டிற்கு வர சொல் என்று கூறினார். அதன்படி அந்த வெளிநாட்டு தத்துவ ஞானி மறுநாள் மாலை 2 மணிக்கு முல்லாவின் வீட்டிற்கு சென்றார். அப்பொழுது முல்லா வீட்டில் இல்லை. முல்லாவின் மனைவி மட்டுமே வீட்டில் இருந்தார். அவளிடம் தம்மை பற்றி அறிமுகப்படுத்திக் கொண்ட தத்துவ ஞானி தாம் எதற்காக வந்தார் என்று முல்லாவின் மனைவியிடம் சொன்னார். ஒரு அவசர வேலையாக வெளியே சென்று இருக்கிறார், கொஞ்ச நேரம் உட்கார்ந்திருங்கள், சீக்கிரம் வந்து விடுவார் என்று கூறினாள் முல்லாவின் மனைவி. அந்த தத்துவ ஞானியும் முல்லாவின் வீட்டில் நெடுநேரம் உட்கார்ந்திருந்தார். ஆனால் முல்லா வரவே இல்லை. முடிவில் கோபம் கொண்ட அந்த ஞானி வெளியே வந்து வீட்டு சுவரில் முட்டாள் கழுதை என்று எழுதிவிட்டு சென்றார். தத்துவ ஞானி சென்ற சிறிது நேரத்திற்கெல்லாம் வீட்டிற்கு வந்த முல்லா தன் வீட்டு சுவரில் முட்டாள் கழுதை என்று எழுதியிருப்பதை பார்த்தார். உள்ளே வந்த மனைவியிடம், இதை யார் எழுதினார்கள் என்று கேட்டதற்கு அவள் முழு விவரமும் கூறினாள். உடனே முல்லா அந்த தத்துவ ஞானி தங்கியிருந்த இடத்திற்கு சென்றார். முல்லாவை கண்டதும் முல்லா தம்முடன் தாம் எழுதியதற்காக சண்டை போடுவதற்காகத்தான் வந்திருக்கிறார் என்று நினைத்தார் தத்துவ ஞானி. ஆனால் முல்லாவோ, ஞானியே, என்னை மன்னித்து விடுங்கள். உங்களை வர சொல்லிவிட்டு அவசர வேலையாக வெளியே சென்று விட்டேன். காலதாமதமாகிவிட்டது. பிறகு வீட்டிற்கு வந்து பார்த்தபோதுதான் நீங்கள் என் வீட்டு சுவரில் தங்கள் பெயரை எழுதியிருந்ததை பார்த்தேன். எனவேதான் தங்களை பார்க்க ஓடோடியும் வந்தேன் என்றார் முல்லா. தத்துவ ஞானிக்கு என்ன சொல்வது என்று தெரியாமல் திகைத்து நின்றார். அருமை குழந்தைகளே, மீண்டும் ஒரு நல்ல கதையில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.